கிட்டத்தட்ட நானூறு வருஷங்களுக்கு முன்னாடி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் இருபதாயிரம் வேலையாட்கள் இருபத்தி ரெண்டு வருஷமா அந்த காலத்திலே கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு கோடி செலவு பண்ணி மிக பெருசாக ஒரு பெரிய பிரம்மாண்ட கட்டடமாக கட்டுறாங்க அதுதான் இந்த ஒரு தாஜ்மஹால் ஸோ இது உலகின் ஏழு அதிசயங்கள்ற ஒன்றாக திகழ்கிறது தான் இந்த ஒரு தாஜ்மஹால் ஸோ இந்த ஒரு தாஜ்மஹாலை பத்தி தான் பார்க்க போறோம் ஸோ வாங்க வீடியோக்களை போடலாம் இது ஜன்வரி ஐந்து ஆயிரத்தி அறநூற்றி ஏழாம் ஆண்டு இந்தியாவில் முகல் எம்பையர் தான் கெத்து அப்படின்னு சொல்கிற ஒரு பெரிய காலகட்டமாக இருந்திருக்கு இன்னைக்கு ஜான் அஞ்சு ஜஹாங்கீர் அப்படின்ற ஒரு பெரிய கிங்கோட யங்கஸ்ட் சன் ஷிபாப் தின் முகம்மத் குரான் அப்படின்றவனுக்கு பதினைசு வயசு ஆகுது ஸோ இன்னைக்கு தான் அந்த ஒரு சின்ன இளவரசரோட பர்த்டே ஸோ அப்போது இந்தியாவில் கிங்கோட பர்த்டேனால் எப்படி இருக்கும் ஸோ அந்த மாதிரி இந்த இந்தியாக்கே ஒரு பெரிய திருவிழா மாதிரி நடக்குது அந்த ஒரு ஜகங்கீரோட சின்ன பையனோட பர்த்டே ஃபங்க்ஷன் அப்படியே நாட்களும் கடந்து போக நம்மோட சின்ன இளவரசருக்கும் வயசு பெருசாக கொஞ்சம் கொஞ்சமாக தலை தூக்க நம்ம இளவரசர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா காதல் பண்ண ஆரம்பிக்கிறார் ஸோ சும்மா சாதாரண காதல்லாம் கிடையாதுங்க கிட்டத்தட்ட உருகி உருகி லவ் பண்ணுறாரு யாரை லவ் பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா மும்தாஜ் அப்படின்ற ஒரு பொண்ணை தான் ஸோ இங்கே தான் தலைவருக்கும் தலைவிக்கும் ஏற்பட்ட ஒரு காதல் அப்படியே உங்க காதலும் கடந்து போக கிட்டத்தட்ட பத்து வருஷமும் ஆகிடுது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்னையில வர சார் போருக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாரு நிறைய போருக்கு போய் ஜெயிக்கவும் ஆரம்பிச்சுட்டாரு ஸோ அவங்க அப்பாவுக்கு மேலே வெற்றியை கொண்டு வர ஆரம்பிச்சுட்டாரு ஸோ ஜஹாங்கி அவரோட பையனுக்கு மேலே ஒரு பெரிய பொறுப்பு வந்துருச்சு ஸோ இனிமேட் நம்ம எல்லா பொறுப்பையும் அவன்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நம்பிக்கையை தராரு எந்த ஒரு ஷாஜகான் ஸோ சின்ன வயசுல அவர் பேர் வேற ஏதோ ஷிபாப் தீன் முகமது குரான் அப்படின்ற பேரை ஷாஜஹான் அப்படின்றத அவங்க அப்பா வந்து பேரை மாற்றுறாரு இந்த ஷாஜஹான் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தி எம்பர் ஆஃப் தி வேர்ல்ட் அப்படின்னு அதாவது இந்த உலகத்துக்கே ஒரு பெரிய ஒரு போர் வீரர் அப்படின்ற பேரை வந்து ஷாஜஹான் அப்படின்வாங்க ஸோ அப்படிப்பட்ட ஷாஜஹான் தான் ஜஹாங்கீர் அப்படின்றவர் வந்து அவரோட சின்ன பையனுக்கு வச்ச பேராக இருக்கு ஸோ போர்லாம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஷாஜஹான் மும்தாஜை கல்யாணமும் பண்றாரு ஸோ என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஒரு பொண்ணை காதல் பண்ணிட்டா எல்லாம் முடிஞ்சுதான் கேட்டேன் கிடையாது ஷாஜகான் சும்மா சாதா நாள்லாம் கிடையாது இல்லை ஒரு பெரிய ராஜாவோட பையன் அதுவும் இப்போ அவர் ராஜாவே மாற போடுறாரு ஸோ அவருக்கு ஆறு ஒய்ஃப் ஸோ அந்த ஆறாவது ஒய்ஃப் தான் எந்த ஒரு மும்தாஜ் ஸோ இதுக்கு முன்னாடி அவர் ஐந்து திருமணம் பண்ணியிருக்காரு ஸோ இந்த ஆறாவதாக திருமணம் பண்ணவங்க தான் எந்த ஒரு மும்தாஜ் அப்படின்றவங்க ஸோ எந்த ஒரு மும்தாஜி சாதாரணமாலாம் பண்ணல அவங்க கல்யாணம் பண்ண ஐந்து மனைவிங்களில் இந்த ஆறாவது மனைவி மும்தாஜு தான் அதிகமாக உருகி உருகி லவ் பண்ணியிருக்காரு ஸோ அவருக்கு ஷாஜகான் தான் உயிர் யாருக்கு மும்தாஜவங்களுக்கு ஷாஜகான் தான் உயிர் ஷாஜகானுக்கு மும்தாஜ் தான் உயிர் ஸோ இவங்க ரெண்டு பேர் மாதிரி மாதிரி அவங்களோட காதலில் பகிர்ந்துக்கிறாங்கோ அப்படியே காலங்கள் ஒரு ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழாம் வருஷம் அதுதான் கடைசி வருஷமாக இருந்தது ஜஹாங்கீர் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அவரோட ராஜ்ஜியம் கொஞ்சம் கொஞ்சமாக பேர் புகழ் எல்லாத்தையுமே ஷாஜகான் பேருக்கு கொடுக்க வராரு இப்போது இதுக்கு முன்னாடி இருந்த முகல் எம்பையரை வந்து இப்போ ஷாஜகானால் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு அது ஒன்றும் இல்லை அவரோட அப்பா வந்து பையனுக்கு சொத்துக்கெல்லாம் கொடுத்துட்றாங்க ஸோ இனிமேட்டு இது இளம் தலைமுறையில் ஷாஜகான் நல்லா நல்லா எல்லாத்துலேயும் போர்லாம் போடுறாரு வெற்றியை சூடுறாரு அவர் தான் பெரிய இந்தியா தான் ராஜா அந்த முகல் இவருதான் பெயர் தன்னை மட்டும் தன்னோட ஊர் மக்கள் உலகத்துல இருக்கிற இருக்கிற எல்லா மக்களுமே பசி பட்டினி இல்லாம இருக்கணும் அப்படின்றதுக்காக செல்வம் பொருள் எல்லாத்தையுமே வாரி வாரி வழங்கி தர ஒரு பெரிய தான் இருந்திருக்காரு சோ இதனால மக்களுக்குமே இவர் ரொம்ப பிடிச்சிருந்தது சோ இவரோட ஆட்சி காலத்துல இருக்கிறப்ப மக்களுக்கு ரொம்பவுமே உதவி செஞ்சிருக்காரு அப்படின்றாங்க இப்படியே போயிட்டு இருந்தா அடுத்து என்னதான் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு இவரோட காலகட்டத்தில் ஒரு பெரிய போர் வருது அப்படி அந்த போர் அப்போ எக்கச்சக்கமான நாட்கள் கடக்குது இவங்களால ஜெயிக்கவே முடியல அதே சமயம் மும்தாஜும் பிரெக்னண்டா இருக்காங்க கிட்டத்தட்ட பதினாலாவது வாட்டி மும்தாஜ் வந்து ப்ரெக்னண்ட்டாக இருக்காங்க அதே சமயம் ஒரு பெரிய போர் இந்த போரில் டக்குன்னு ஜெயிக்க முடியல நாட்கள் நகருது இந்த போரில் போன மக்கள் எல்லாமே நம்ம சைடில் இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அடி வாங்கிகிட்டே இருக்காங்க ஸோ போர்லேயும் ஜெயிக்க முடியல மும்தாஜும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க ஸோ இந்த காலத்துலலாம் ப்ரெக்னென்ட்டாக இருந்தாங்கன்னா டக்குன்னு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நம்ம சேர்த்துடலாம் ஸோ அந்த காலத்தில் ஹாஸ்பிட்டலு பெரிய பெரிய மெடிக்கல் ஃபெசிலிட்டியெல்லாம் இல்லை இல்லை இந்த உலகத்துக்கே பெரிய ராஜாவாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ரூமில் தான் ஏதோ ஒரு வைத்தியம் பார்க்கப்பட்டிருக்கு ஸோ அப்படி அந்த ஒரு போர் அப்போ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய பிரச்சனை வருது ஸோ இந்த பிரச்சனை எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ் அப்படின்னு சொல்லி இப்போ இருக்குல்ல இங்கேருந்து தான் அவங்களுக்கு பெரிய போரே வந்துருக்கு எங்கே ஆக்ராவில் இருக்கிறவங்களுக்கு ஸோ இப்போ ஆக்ராவில் இருக்கிறவங்களுக்கும் மத்திய பிரதேஷில் இருக்கிறவங்களுக்கு தான் ஒரு பெரிய போர் நடந்துகிட்டு இருக்கு ஸோ இந்த போரில் கடைசியாக வந்து நம்ம ஷாஜகான் டீம் இருக்காங்கல்ல முக வந்து ஜெயிச்சுட்டாங்க அப்படி ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்கிறப்ப இன்னொரு சந்தோஷமான விஷயம் அதாவது மும்தாஜுக்கு அந்த பதினாலாவது இருந்து குழந்தை பிறந்துருச்சு ஸோ இதுவுமே பெரிய விஷயம் ஸோ இந்த ரெண்டு பெரிய விஷயத்தையும் நல்லா சொல்லிட்டு அப்படியே ஜாலியாக கிட்ட வராரு பத்தா ஒரு கட்டத்தில் மும்தாஜ் அவங்க இறந்து போயிட்டாங்க ஸோ அந்த போரில் ஜெயிச்சதுக்கும் அவரோட குழந்த பிறந்ததுக்கும் எவ்வளோ அளவு ஆர்ப்பாட்டமாக சூப்பராக அந்த ஊரே திருவிழா மாதிரி கொண்டாடி இருக்கணும் ஆனால் அன்னைக்கு நடந்தது ஒரு மையான அமைதியான ஒரு ஃபங்க்ஷன் எல்லாம் அமைதியாக இருக்குது ஏன்னா மும்தாஜ் அவரோட உயிரோட பாதி உயிர் அவங்க இறந்து போயிட்டாங்க அவங்க லவ் பண்ண பொண்ணு இறந்து போயிட்டாங்க இதனால ஷாஜகான் சமைய உடஞ்சு போயிட்டாரு ஸோ இதனால எப்படி என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு தனியா அவரை தனிமைப்படுத்திக்கிறார் ஒரு ரூம்க்குள்ள போயிட்டு எட்டு நாளா எதுவுமே தண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் ஒரு ரூமில் போயிட்டு அடைஞ்சு கிடக்கிறாரு ஸோ எட்டு நாளுக்கு அப்புறம் கழித்து வர்றாரு மெழிஞ்சு போயிருக்காரு பார்க்கவே ரொம்ப டயர்டான மாதிரி ஒரு இருக்குது அது உள்ளே அழுது புரண்டு எதுவுமே பண்ணாமல் யாருக்கிட்டையுமே பேசாமல் எட்டு நாள் தனியாகவே இருக்காரு ராஜா கூட இருக்கிறவங்க எல்லாருமே செமையா இவரை பார்க்குறாங்க மும்தாஜ் இறந்ததுக்கப்புறம் அப்புறம் இவர் பழைய மாதிரி இல்லை அப்படின்றது நாட்கள் நகருது அப்படியே பார்த்தீங்கன்னா ஷாஜகானுக்கு நாற்பதாவது வயசு ஆகுது அந்த நாற்பதாவது வயது காலகட்டங்கள்லேயும் இவர் ஆறு மாதமாக போயிட்டு ஒரு ரூமில் அடைஞ்சிருக்கிறாரு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தலைவனுக்கு செம்மையான டிப்ரெஷன் ஏன்னா மும்தாஜ் இறந்ததை இவரால் வந்து ஜீர்ணிக்கவே முடியல ஸோ அவங்களோட லைஃப் ஒய்ஃப் எல்லாமே இப்படி நினச்சிட்ருக்கப்போ இறந்துட்டாங்கல்ல ஸோ அதனால் அவர் ரொம்பவுமே மனசு உடஞ்சி போயிடுறாரு ஸோ அந்த நாற்பது வருஷத்தில் அந்த ஆறு மாதங்கள் உள்ளே போயிட்டு வெளியில் வராரு வெளியில் வந்தால் நல்லா நறச்சி போன முடி தாடி உடம்பெலாம் மெலிஞ்சு போய் சாப்பிடாம அப்படி இந்த சாகுற நிலைமையில யாராவது இருப்பாங்கல்ல பார்க்கவே ரொம்பவுமே பஞ்சத்தினி பட்னில இருந்த மாதிரி அவ்வளவு பெரிய ராஜா எல்லோரும் பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி உடம்பெல்லாம் சரியில்லாமல் போய் பார்க்கவே ஒரு மாதிரி வியர்டாக அன்கிளீனாக இருக்கார் ஸோ வந்து கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்கன்னா அப்பயும் நல்லா சாப்பிட்டாரான்னு பார்த்தீங்கன்னா சாப்பிடல ஸோ அவர் எதுக்கு வெளில வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு மாதமாக இவர் ஒரு ரூமில் இருந்தார் பார்த்தீங்கன்னா அப்போ இவருக்கு ஒன்று தோணியிருக்கு அதாவது ஒரு ஐடியா மாதிரி வந்திருக்கு அதாவது மும்தாஜும் ஷாஜகானும் ஒன்றாக இருந்த அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மும்தாஜ் வந்து கேட்டிருக்காங்க நான் இறந்துட்டேன்னா எனக்காக ஒரு ஸ்பெஷலான ஒரு கல் கல்லறையை உன்னால் ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க ஸோ அந்த ஒரு தாட் அவருக்கு இப்போ வந்திருக்கு ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவர் வெளில வந்திருக்காரு ஸோ அப்போ மத்திய பிரதேஷில் அடக்கம் பண்ண அந்த ஒரு மும்தாஜ் பாடியை எடுங்கடா இதை எப்படியோ போய் ஆகராலை வச்சு அவங்களுக்காக ஒரு பெரிய கலரே கட்டுறோம் ஸோ அந்த ஒரு கலரை அதாவது தாஜ்மஹால் ஸோ அந்த ஒரு தாஜ்மஹால சும்மாலாம் கட்டிட முடியுமா அதுக்காக எக்கச்சக்கமான பிளானு இந்த உலகத்திலே சிறந்த வல்லுநர்கள் எப்படி இந்த இன்ஜினியரிங் ஆர்கிடெக்ட்லலாம் படித்து கரைச்சி குடிச்சு அவங்கள கூப்பிடுறாங்க அவங்களெல்லாம் கூப்பிட்டு கிட்டத்தட்ட எனக்கு நூறு இரநூறு வேலையாட்கள்லாம் தேவையில்ல எனக்கு இருபதாயிரத்துக்கும் மேலே வேலையாட்கள் தேவை அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷமாக இதுக்காக கஷ்டப்பட்டு கட்டியிருக்காங்க இந்த ஒரு தாஜ்மஹாலை முக்கியமாக இந்த தாஜ்மஹாலுக்கு ஐடியா எங்கேருந்து எடுக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா தன்னோட அப்பாவோட ஒரு இருந்து இந்த நாலு துணை எடுத்துக்கிறாங்க அப்புறம் தாத்தா அதில் இருந்து இந்த மெயின் பாடி எடுத்துக்கிறாங்க ஸோ அவரோட அங்கிளோட கல்லறையிலேருந்து அந்த மண்டை எடுத்துக்கிறாங்க அதாவது இந்த தேங்காவோட தலை மாதிரி இருக்குல்ல ஸோ அது இது எல்லாத்தையும் கலந்து தான் இந்து ஒரு தாஜ்மஹால் ரெடி பண்ணுறாங்க ஸோ டெல்லியில் உள்ள ஆக்ராவில் பக்கத்தில் இந்து கங்கை அதாவது யமுனா அந்த ஆற்றங்கரை சைடு கட்ட சொல்லி ஒரு உத்தரவு போடுறார் ராஜா ஸோ யாருன்னா இவர் தான் ஷாஜகான் ஸோ ஷாஜகான் வந்து அந்த இடத்துல கட்ட முடிஞ்சால் அது ரொம்ப டேஞ்சர்ஸ் ஏன்னா அந்த இடம் வந்து எப்பவுமே தண்ணி போயிட்டே இருக்கும் நம்மளால் ஸ்ட்ராங்கான பில்டிங்கே கட்ட முடியாது ஸோ அப்படியே கட்டினாலும் எத்தனை வருஷம் நீடிச்சு வரும்ன்றது தெரியாது ஸோ அந்த ஒரு லொக்கேஷன் வேணாம் அப்படின்றவாரு ஆனால் இன்ஜினியர்ஸ் அங்கே இருக்கிற ஆர்கிடெக்ட்ஸில் வேணாம் வேணான்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க ஆனால் ஷாஜகான் எனக்கு உறுதியாக எனக்கு இந்த இடத்துல தான் வேணும் இந்த ஆக்ரா பக்கத்தில் இந்த நரிக்கதை நதிக்கரை ஓரமாக தான் எனக்கு கட்டப்பட்ட ஆகணும் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமாக ரூல்ஸ் போட்டு சரி அங்கேயே கட்டுறாங்க ஸோ எப்பயுமே நம்ம பில்டிங்னால் ஃபவுண்டேஷனுக்கு சும்மா லைட்டாக குழி தோண்டுவோம்ல ஒரு பத்து அடியிலேருந்து ஒரு ஐம்பது அடி குழுன்னு வச்சுக்கோங்களேன் ஆனால் இங்கே இந்த ஃபவுண்டேஷன் போடணுன்னா ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக தேவை ஸோ எல்லா இடத்துலையுமே கிணறு மாதிரி வெட்ட ஆரம்பிக்கிறாங்க அது மாதிரி ஒன்று ரெண்டு இல்லை எக்கச்சக்கமான சக்கமான கட்டி ஃபவுண்டேஷனை போடுறாங்க அப்புறம் ஃபவுண்டேஷனை போட்டு அதுக்கு மேல பேஸ்மெண்ட் வச்சு அந்த பேஸ்மெண்ட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஒயிட் கலர் மார்பிள்ஸை வெளி ஸ்டேட்ல இருந்து எடுத்துகிட்டு வந்து யானைகளை வச்சு எல்லாம் வேலை வாங்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க ஸோ இது கட்ட எக்கச்சக்கமான பேர் எக்கச்சக்கமான செலவில் எக்கச்சக்கமான ஒரு அற்புதங்களால் கட்டப்பட்டது தான் இந்த ஒரு கட்டடம் ஆனால் இது ஒரு பெரிய ஒரு அடையாளமாக இருந்தாலும் இது வந்து ஒரு கலரை அப்படின்றாங்க ஸோ உலகின் காதல் சின்னமாக இந்த ஒரு தாஜ்மஹால் இப்போ நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய ஒரு கதை தான் எந்த ஒரு மும்தாஜ் அன் ஷாஜகானோட லவ் ஸ்டோரிஸ் ஸோ அவங்க இறந்த பேருக்கும் அவங்களுக்காக ஒன்று செய்யணுமே அப்படின்னு சொல்லி தான் எந்த ஒரு ஒரு கல்லறையை வந்து கட்டியிருக்காரு ஷாஜகான் இப்போல்லாம் எக்கச்சக்கமான டிரான்ஸ்போர்ட் க்ரெயின் ஜேசிபி பொக்லைன் அது மாதிரி எல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது ஆனால் அந்த காலத்துலலாம் ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும் எவ்வளோ நேரம் எவ்வளோ நாட்கள் டைம் ஆகும் ஸோ அப்போது பெரிய பெரிய யானைகள் மேலே வச்சு தான் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க ஸோ இப்போல்லாம் சிமெண்ட்டு ஸ்டீல் கம்பின்னு சொல்லி எக்கச்சக்கமான டெக்னாலஜிஸ் இருந்தாலோ அந்த காலத்தில் எதுவுமே இல்லை ஸோ அப்போ இருக்கிற ஒரு மாதிரி சுண்ணாம்பு பவுடரு லெமன் ஜூஸு இதெல்லாம் கலந்து தான் ஒரு சிமெண்ட் மாதிரி உணவு ரெடி பண்ணியிருக்காங்க ஸோ அவ்வளோதான் ஒரு அழகான தாஜ்மஹால் பின்னாடி இருக்கிற ஒரு சின்ன ஸ்டோரி தான் ஆனால் தாஜ்மஹால பற்றி இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது அதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோஸில் பார்க்குறோம் ஸோ இந்த வீடியோ நான் எத்தோட்டும் முடிஞ்சிக்கிறேன் இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இன்னொரு சூப்பராக வீடியோ பார்க்கலாம் பைசி யூ